தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான சுமானம் சுய பெருமையை பார்க்குறோம். அது மாஸ்டர் சர்வ சக்திவான். நம்ம சூரஜ் பாயனுடைய எல்லா வகுப்புலையுமே இந்த டைட்டில் அவர் சொல்லுவார். அவ்யக்த பாப்தாதா மில்லனுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக இதை சொல்லுவார். ஏன்னா நாம் சிவனுக்கு சக்திகளாக இருக்கின்றோம், சிவ சக்திகளாக இருக்கின்றோம். சிவனுடைய மகிமை நமக்கு தெரியும், சத்தியம் சிவம் சுந்தரம். அங்கே கூட சக்தி இல்லை, ஆனால் நாம தான் சக்திகளாக இருக்கின்றோம். அதனால்தான் சிவ சக்திகள் என்று நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆக சங்கமயுகத்தில் நம்ம மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கிறது மிக மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது. சக்திகள் என்ற உடனேயே நம்ம மனதில் அஷ்ட சக்திகள் தான் நினைவுக்கு வருகின்றன. ஆனால் அது மட்டுமே கம்ப்ளீட் கிடையாது, சம்பூர்ணமானது கிடையாது. இதுவும் போக பலவிதமான சக்திகளை பற்றி நமக்கு அவ்யக்த பாப்தாதா கூறியிருக்கின்றார். ஞானம் கூட ஒரு சக்திங்கிறார், அன்பு கூட ஒரு சக்திங்கிறாரு, அமைதி கூட ஒரு சக்திங்கிறாரு. ஆனால் இதெல்லாம் போக கூட விசேஷமாக சில விஷயங்களை அவர் சக்தியில கூப்பிடுறாரு. அதன் மேலே நாம் கவனம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ஒன்று வந்து மசூஸ்தாக்கி சக்தி, பவர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த அனுபவத்தினுடைய சக்தியின் மூலமாகத்தான் நம்ம மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். அதனால்தான் பவர் டு சேஞ்ச், மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சக்தி உங்களிடம்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றார். அது கூட பாபானுடைய ஞான சக்தியின் மூலமாகத்தான் நாம் பெறுகின்றோம். ஆக ஞானம் மட்டும் இருந்தால் போதாது, பாபா கூட நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கணும், சம்பந்தம் இருக்கணும். அவர் கூட நாம் இணையும் போது தான் சர்வ சக்திவானிடமிருந்து அனைத்து சக்திகளையும் நாம் பெறுகின்றோம். அதனால தான் இந்த சர் மாஸ்டர் சர்வ சக்திவான் இந்த டைட்டில் கீழே என்னென்ன சக்திகள் எல்லாம் பாபா கூறியிருக்கின்றார் என்பதை பார்க்கும்போது மனன சக்தி ரொம்ப முக்கியமானது. அதுதான் விச்சாசாகர் மந்தன் என்று கூறுகின்றார். நாம் இந்த நிகழ்வில் இதை தான் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஏன்னா யார் ஒருவருக்கு இந்த விச்சாசாகர் மந்தனம் செய்கின்ற பழக்கம் இருக்கோ அவங்களால மட்டும்தான் மாஸ்டர் சர்வசக்திவான் இந்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்ய முடியும். ஏன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்திதி ஆடாமல் அசையாமல் அச்சல் அடோலா இருக்கிறது தான் மாஸ்டர் சர்வசக்திவானோட முதல் அடையாளமாக பாபா கூட்டுகின்றார். ஏன்னா எங்க நம்மளுடைய ஸ்திதி உயர்ந்ததா இருக்குமோ அங்கதான் நாம நம்மளுடைய இயல்பான தன்மைகளையும் குணங்களையும் சக்திகளையும் நம்ம அனுபவம் செய்ய முடியும். அதே மாதிரி பாபா சொல்றாரு, இந்த அஷ்ட சக்திகளை விட முக்கியமானது நமக்கு என்ன வேணும் அப்படின்னா திவ்யமான புத்தியினுடைய சக்தி, இதுதான் will power என்று கூறுகின்றார். கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயமே நமக்கு கூறுகின்றது இது ஒண்ணுதான். ஹிம்மத்தே பச்சே மததே குதா, தைரியம் உள்ள குழந்தைகளுக்கு தான் இறைவனுடைய உதவியே கிடைக்குது. ஆக கேட்கிறனாலேயோ ஆசைப்படுறனாலேயோ இறைஞ்சுவதனாலேயோ நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் பாபா சொல்றார், ஒரு ஸ்டெப் நீங்க தைரியத்தை எடுத்து வைங்க, நான் ஆயிரம் ஸ்டெப்பு உங்க முன்னாடி வர்றேன்னு சொல்றாரு. அதனால இந்த will power ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கின்றது. இதுதான் இன்னொரு விதத்துல பாபா திட சங்கல்பதாரி என்று கூறுகின்றார். ஆக பல்வேறு விதமாக அவர் பல விஷயங்களை கூறினாலும் கூட அது எல்லாமே ஒரு மையமான கருத்து தான் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதே மாதிரி அமைதி சக்தி உங்களுக்கு தெரியாது கிடையாது. தூய்மையினுடைய சக்தியினுடைய ஆதாரத்தில் தான் நாம் அமைதி சக்தியை கூட பெறுகின்றோம். மன அமைதி என்பது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய சேலஞ்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு கூட நமக்கு சக்தி என்பது தேவையாக இருக்கின்றது அல்லவா? அதே மாதிரி பாபா ஒரு வாணியில சொல்றாரு, சங்கட்டன் கவி சக்தியை நம்மளுடைய குழுவா இருக்கிறது கூட ஒரு சக்தி தான். நம்ம தனியாக யோகா பண்ணுறதுக்கும் குழுவில் உட்காந்து யோகா பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம மவுண்டபிளில் கூட பலாயிரக்கணக்கான பேருடைய மத்தியில் நம்ம உட்காந்து யோகா பண்ணும்போது ரொம்ப சுலபமாகவும் சக்திசாலியான ஒரு அனுபவத்தை நாம் பெற முடிகின்றது. அதனால தான் இந்த சுமிருத்தியில் நாம் எப்போதும் இருக்கணும். அப்போதான் நம்ம சமர்த்த சொரூபமாக இருக்க முடியும், அதாவது சக்தி சொரூபமாக இருக்க முடியும். நான் மாஸ்டர் சர்வ சக்திவான். ஆக நான் எதை விரும்புகிறேனோ அதை என்னால் செய்ய முடியணும். ரெண்டாவது, நான் அனைத்து சக்திகளினுடைய ஒரு உருவகமாக இருக்க வேண்டும். எம்பாடிமெண்ட் ஆஃப் பவர் என்று பாபா கூறுகின்றார். அப்ப நம்மகிட்ட பலவீனங்களும் இருக்காது, எந்த ஒரு குறையும் இருக்காது, நம்மளை யாரும் குறை சொல்லவும் முடியாது. ஆக அதை விட முக்கியமானது என்னன்னா, அனைத்து சாத்திய கூறுகளையும் ஆராயக்கூடிய சக்தி வாய்ந்தவர்களாக நாம் இருக்கும்போதுதான் சங்கமயத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான பிராப்திகளை நம்மளால அடைய முடிகின்றது. நல்லது, நன்றி. ஓம் சாந்தி.